கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொலி மூலமாக சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வரக்கூடிய நாட்களிலே இஸ்ரவேல் தேசம் எப்படியாக உருவானது, அந்த தேசம் எப்படியாக இரண்டாக பிளவுபட்டது, அந்த நாட்களிலே வாழ்ந்த ராஜாக்கள் மற்றும் தீர்க்கதரிசிகள், அப்பொழுது நடந்த சில நிகழ்ச்சிகள், அந்த நிகழ்ச்சிகள் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் என்ன என்பதை வரலாற்று சம்பந்தப்பட்ட ரீதியாகவும் ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய குணாதிசயத்தை எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் அதை எப்படியாக அபியாசப்படுத்திக் கொள்ளலாம் என்பதை குறித்தும் நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். இது எங்களுடைய ஸ்தல சபையிலே நான் கொடுத்த ஒரு செய்தி தான். சில சமயத்தில் ஆடியோ வந்து சரியாக ரெக்கார்டிங் ஆகாமல் இருந்திருக்கும். அப்போ உங்களுக்கு கேட்குறதுக்கு சரியான வாய்ஸ் கிளாரிட்டி இருக்காது. அந்த நேரத்தில் உங்களுக்கு ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய அந்த வீடியோ வந்து நீங்கள் விடுபடாமல் பார்க்குறதுக்கு ஏதுவாக இருக்கும். ஏன்னா வேதத்தில் சில காரியங்கள் வந்து காலகட்டத்தின் அடிப்படையில் கொடுக்கப்படலை, புஸ்தகங்கள் எழுதப்பட்டு வரிசை கிரமமாக நமக்கு கொடுக்கப்படலை, அது அங்கேயும் இங்குமா சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த வரலாற்று சம்பவங்கள் ஒரு கால கிரமத்தின் அடிப்படையிலே நான் தொகுத்து வழங்க இருக்கிறேன். ஆகவே எந்த சமயத்திலையும் வீடியோ உங்களுக்கு ஒளிபரப்பப்படலாம். ஆகவே காணொளிகளை எந்த விதத்திலையும் நீங்கள் தவறு விடாமல் தொடர்ந்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய அவசர காலகட்டங்களில் யாரும் லென்த்தியான வீடியோலாம் எதுவும் பார்க்குறதில்ல. அதனால் என்னுடைய வீடியோக்கள் குறைந்தபட்சமான ஒரு பத்து நிமிட வீடியோக்களாகத்தான் இருக்கும். சில சமயங்களில் கொஞ்சம் அதிகபட்சமாக இருக்கும், பொறுத்து கொண்டு பாருங்கள், அது பிரயோஜனமாக இருக்கும். நாம் இப்போ செய்திக்குள்ளே போகலாம்.
ஸோ இந்த வேத வசனத்துக்கு ஆதாரமாக சங்கீதம் அறுபத்தி ஐந்து நான்கு, உம்முடைய பிரகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்துக் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான். தேவன் யாரை அவருடைய சமூகத்திலே சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி விருப்பப்பட்டு சேர்த்துக் கொள்கிறாரோ அவன் பாக்கியவான். ஸோ இன்றைக்கு நாம் தேவனுடைய சமூகத்தில் இருக்கிறோம்னு சொன்னா அது உண்மையிலே ஒரு பாக்கியமான ஒரு காரியம். பாக்கியம் என்று சொன்னா கொடுத்து வச்சவன் இல்லையா? நம்ம உண்மையிலே பாக்கியசாலிகள். ஸோ இங்க நாம் வேதத்தில் வாசிக்கிறோம், உம்முடைய பிரகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். முதல்ல ஆண்டவர் சூஸ் பண்றாரு. அந்த சூஸ் பண்ணிட்டு அவனை தன்னோடு கூட சேர்த்து கொள்ளுகிறார். அப்படி சேர்த்து கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான். சோ எத்தனையோ ஜனங்கள் இருக்கும் பொழுது அவர்களில் நம்மை தேவன் தெரிந்தெடுக்கிறார். தெரிந்து கொண்டு அவரை அவரோடு கூட இருக்கும்படியாக தேவன் சேர்த்துக் கொள்கிறார். முதல் முதல்ல தேவன் வேதத்தில் ஆதியாகம புஸ்தகத்தில் நாம் வாசிக்கும் பொழுது ஜலத்தின் மேல் தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். யாருமே இல்லை, தேவன் மட்டும்தான் இருந்தார். சோ அப்போ முதல் முதலாக தேவன் என்ன செய்கிறார்? ஆதாமை உருவாக்குகிறார். அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு ஏற்ற துணை வேண்டும் என்று சொல்லி ஏவாளை உருவாக்குகிறார். ஏன் மனிதனை உருவாக்கினார்? என்ன பொம்மை மாதிரி செஞ்சு விளையாடுறதுக்கா?
இல்ல. நாம் ஆதியாகமத்துல வாசிக்கிறோம், பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தேவனோடு கூட என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? சஞ்சரித்துக் கொண்டிருந்தார்கள், ஐக்கியப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். இப்போ மனிதனை தேவன் படைத்ததற்கான பிரதானமான நோக்கம் தேவனோடு கூட இருக்கணும். அதுக்குதான் வேதாகமத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, தேவன் மனிதனை அவருடைய அவருக்காகவே சிருஷ்டித்தார், தனக்கென்று அவர் உருவாக்கினார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அவரோடு கூட இருக்கணும்னு தான் அவர் ஆசைப்பட்டார். ஆனா மனிதன் பாவம் செய்து தேவனை விட்டு தூரம் போனான். ஆனாலும் தேவன் நம்மேல் அன்பு வைத்து நம்முடைய பாவத்தை அவர் ஏற்றுக்கொண்டு அவர் திரும்பமாக நம்மை அவரோடு கூட என்ன செய்தார்? சேர்த்துக் கொண்டார். எவ்வளவு பெரிய அன்பு இல்லையா? சோ தேவன் அவருக்கென்று ஒரு தேசம், அவருக்கென்று ஒரு கூட்ட மக்கள் இருக்க வேண்டும் என்பதை அவர் விரும்பினார். அதைத்தான் நாம் வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். முதலாவது நாம் பார்க்கிறோம், ஒரு தேசம் வாக்களிக்கப்பட்டது. யாருக்கு? ஆபிரகாமுக்கு இல்லையா? ஆபிரகாமுக்கு தேசம் வாக்களிக்கப்பட்டது. ஆதியாகமம் பதினைந்து பதினெட்டு முதல் இருபத்தோரு வசனம் வரைக்குமாக நாம் பார்க்கும் பொழுது ஆபிரகாமுக்கு ஒரு தேசத்தை வாக்களிக்கிறார். இந்த தேசம் எங்க இருக்கிறது அவனுக்கு தெரியாது. அந்த தேசத்துல யார் இருக்கா? அங்கே சொல்லியிருக்கிறார், கேனியரும் கெனிசியரும் கத்மேனியரும் ஏத்தியரும் பெரிசியரும் ரெப்பாயீமியரும் எமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவர்கள் இருக்கக்கூடிய இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்று சொல்லி அவர் சொல்கிறார். அப்போ ஒரு தேசம் அங்கே வாக்களிக்கப்பட்டது. அடுத்து நாம் பார்க்கும்பொழுது இந்த தேசம் உறுதி செய்யப்பட்டதை நாம் பார்க்க முடியும். ஆதியாகமம் இருபத்தி ஆறு மூன்று வாசிங்களேன். முதல்ல ஆபிரகாமுக்கு அந்த தேசத்தை வாக்கு கொடுக்கிறார். இப்பொழுது ஆபிரகாமின் மகனாகிய ஈசாக்குக்கு என்ன சொல்கிறார்? அந்த தேசத்தை உறுதிப்படுத்துகிறார். நீ இந்த தேசத்தை விட்டு போகாத, இங்கே இரு, நான் உன்னை என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உன்னுடைய தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். சோ இந்த தேசத்தை அங்கே உறுதிப்படுத்துகிறதை பார்க்க முடியும். ஈசாக்குக்கு மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் அவனுடைய மகன் யாக்கோபுக்கும் என்ன செய்கிறார்? அந்த உறுதியை கொடுக்கிறார். பாருங்க, ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதிமூணு வாசிங்க. நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமா இருக்கிறேன். முதல்ல ஈசாக்கிட்ட சொல்றார், உன் தகப்பன் ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த தேசத்தை நான் உனக்கு கொடுப்பேன்னு சொல்லி வாக்கு கொடுக்கிறார். யாக்கோபு கிட்ட வரும்போது உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் இட்ட ஆணையை நான் என்ன செய்வேன்? நிறைவேற்றுவேன் என்று சொல்லி சொல்கிறார். சோ தேசம் வாக்களிக்கப்பட்டது, அந்த தேசம் உறுதி செய்யப்பட்டது. யாருக்கு? ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் அந்த தேசம் உறுதி செய்யப்பட்டது. ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டுல நாம் இப்படியாக வாசிக்கிறோம். இங்கே அந்த தேசம் என்ன செய்யப்படுகிறது?
ஒரு பெயரால் அழைக்கப்படுகிறது. தேசத்தை நான் உனக்கு வாக்கு கொடுப்பேன்னு சொன்னாரு, அதுக்கப்புறம் அதை உறுதி செய்கிறார். இப்போ ஒரு பெயரால் அங்கே அழைக்கிறார். யாருக்கு? யாக்கோபுட்ட சொல்றார், இனிமே உன்னுடைய பெயர் என்னப்படும்? இஸ்ரவேல் என்று அழைக்கப்படும் என்று சொல்லி சொல்கிறார். சரி, இந்த ஆபிரகாம் முதல் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இது வரைக்குமாக இருந்த அந்த காலகட்டங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிமு ஏறக்குறைய இது வந்து தோராயமா தான், கிமு ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஆறு வரைக்குமாக இந்த காலகட்டங்கள் ஏறக்குறைய முந்நூறு வருஷம். ஏறக்குறைய முந்நூறு வருஷம் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், அதை உறுதிப்படுத்துகிறார். அதுக்கப்புறம் ஒரு பெயரால் அந்த தேசத்தை என்ன செய்கிறார்? அழைக்கிறார். சரி, இப்ப இந்த தேசம் எப்பொழுது உருவானது? யாருடைய காலகட்டத்தில் உருவானது? அதான் சொன்னேன், யோசுவாவின் காலகட்டத்தில். இது எப்போ அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐந்துல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது வரைக்குமாக. யோசுவாவின் புஸ்தகத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். யோசுவாவின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். அந்த யோசுவாவின் புஸ்தகத்தை அப்படியே ரெண்டா பிரிக்கலாம். எப்படின்னா, அதிகாரம் ரெண்டுல இருந்து பனிரெண்டு வரைக்கும் இவங்க கானானுக்குள் நுழைகிறார்கள், நுழைந்து அதை கைப்பற்றுகிறார்கள், அந்நிய ஜாதிகளை துரத்தி அதை கைப்பற்றுகிறார்கள். பதிமூணுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த தேசத்தை பங்கிட்டு கொடுக்கிறதை நாம் பார்க்க முடியும். இதுதான் யோசுவாவின் புஸ்தகம். யாருக்கு வாக்களிக்கப்பட்டது? ஆபிரகாமுக்கு. யாருக்கு உறுதி செய்யப்பட்டது? ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும். இப்ப யார் காலகட்டத்தில் இந்த தேசம் உருவாகுது? யோசுவாவின் காலகட்டத்தில். சில சமயங்கள்ல ஆண்டவர் கொடுக்கிற வாக்குறுதிகள் தாமதமா கூட வரலாம். ஆனாலும் வாக்குறுதி சொந்தமானது ஆபிரகாம் காலகட்டத்தில இருந்து அவனுக்கு அது சொந்தமானது. ஓகே, இந்த படத்தை பாக்குறீங்க இல்லையா? இதுல மூணு பிரிவா நம்ம பாக்குறோம். இந்த தேசம் உருவானதை குறித்து நம்ம பாக்குறோம். இதுல ஃபர்ஸ்ட் படம் பாத்தீங்கன்னா அங்கே ஒரு ரெண்டு பிரிவு நம்ம பாக்குறோம். ஒண்ணு வடக்கு பகுதி, தெற்கு பகுதி அப்படின்னு சொல்லி இஸ்ரவேல், யூதா. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நடுவுல ஒரு ரெட் கலர்ல ஒண்ணு இருக்கா, அது என்னது? சமாரியா. அதுக்கப்புறம் அந்த ஒரு பிரிவு வந்தது, அதுக்கு சமாரியா. இது பாத்தீங்கன்னா யோசுவாவின் காலகட்டத்தில், இந்த மூன்றாவது படம் யோசுவாவினுடைய காலகட்டத்திலே இந்த தேசம் எப்படியாக பங்கிடப்பட்டு கொடுக்கப்பட்டது என்பதை குறித்து இந்த இதுல பார்க்கலாம். இதுதாங்க தேசம், இஸ்ரவேல் தேசம்.